நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சாலமோனின் நாணம் 1:1-11 முடிய. மண்ணுலகை ஆள்பவர்களே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். நன் மனதுடன் ஆண்டவரை பற்றி நினைத்திடுங்கள். நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள். அவரை சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர். அவரை நம்பினோருக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். நெறிகெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவிலிகளை அடையாளம் காட்டிவிடும். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் நாணம் நுழைவதில்லை. பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிக்கொள்வதில்லை. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனை நின்று விலகியோடும். அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும். அநீதி அணுகுகையில் அது நாணி ஒதுங்கும். ஞானம் மனிதநேயமுள்ள ஆவி. ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவருடைய உள் உணர்வுகளின் சாட்சி. உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர். நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே. ஆண்டவரின் ஆவி உலகை நிரம்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. நேர்மையற்றதை பேசுவோர் மறைந்திருக்க முடியாது. தண்டனை வேளையில் நீதி நின்று தப்ப முடியாது. இறைப்பற்றில்லாதோரின் சூழ்ச்சிகள் நுணுங்கி ஆராயப்படும். அவருடைய சொற்கள் ஆண்டவரின் காதுக்கு எட்டும். அவருடைய நெறிக்கெட்ட செயல்கள் கண்டிக்கப்படும். விழிப்புடைய காது அனைத்தையும் கேட்கின்றது. முறையீடுகளின் முணுமுணுப்பு செவிக்கு எட்டாமல் போவதில்லை. பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழிசொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள். ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். சிந்தனை. சமுதாயத்தில் நீதியை நிலைநாட்டும் பொறுப்பு நாட்டு தலைவரிடம் இருப்பதால் அவர்களுக்கு அழைப்பு விடுகிறார் இங்கு ஆசிரியர். இதன் வழியாக இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் அறிவுரை வழங்கப்படுகின்றது.
மேலும் ஒழுக்கம் நிறைந்த வாழ்வில், அதாவது நீதி, நியாயம், நேர்மை நிறைந்த விவேக வாழ்வில் நாணம் வெளிப்பட வேண்டும். ஒருவர் நாணத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால் ஆண்டவரை நினைவில் கொண்டிருப்பது இன்றியமையாதது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சந்தானே ஞானத்தின் தொடக்கம். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளாது நெறிக்கட்ட வழியில் நடப்பது அறிவின்மை அல்லவா? ஆண்டவரின் ஞானத்திற்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. ஆண்டவரின் ஞானத்திற்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை. எனவே மனிதர் தம் சொல், செயல் அனைத்துக்கும் ஏற்றவாறு பரிசோ தண்டனையோ பெறுவர். இதன் பொருட்டு அவர்கள் எல்லாவற்றிலும் கவனமாயிருப்பது அவசியம். ஆம், நாம் ஒவ்வொருவரும் இறை அச்சத்தோடு நம் ஆண்டவரில் பணிந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.